பிரம்மநிலை கவி பாடும்போது அப்பொழுதே அந்த பேராற்றலோடு இறைவெளியோடு கலந்திருக்கணும். அப்போ மனதை விழித்து கொண்டு இறைவழியாகவே நீங்க மாறிடணும், உடலை விட்டுட்டு அந்த நிலையிலேயே இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். அதிலிருந்து எல்லா காட்சிகளையும் படிப்படியாக காணும். இது எப்படின்னா, ஒரு தொட்டியில பயறு ஒரு பிடி எடுத்து போட்டு விடுறீங்க, நல்லா ஊறி போச்சு பயரில், தண்ணியில பயறு, பயருக்குள்ளாக தண்ணி தெரியுது இல்லை, நீருக்குள்ளாக பயிர் இருக்குது, பயிருக்குள்ளாக நீர் இருக்குது. இப்போ பயிரை மாத்திரம் நினைச்சிட்டு இருந்த பிரயோஜனம் இல்லை. பயிருக்குள்ளாக உள்ள நீரும் வெளியில் இருக்கக்கூடிய நீரையுமே நினைக்கணும். அதுக்குள்ளாக தானாகவே பயிர் அந்த நீருக்குள்ளாக வந்துடுது. அதுபோல இறைவெளியோடு கலந்து அந்த நிலையில நின்றுட்டு அது எவ்வாறு தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் மடிப்பு விழுந்தது, விண்ணாச்சு, அந்த ஒவ்வொரு காட்சியிலையும் அதே போல மாறிட்டு வரணும். இதனால மனிதனுடைய குணம், தன்மை எல்லாமே மாறும். அதற்கு தகுந்தவாறு அதை பார்க்கலாம். அதே போல மற்றவர்களுக்கும் நாம் எந்த மாற்றம் அடைகிறோமோ நம்மிலிருந்து வரக்கூடிய அலையும் அதே சக்தி வாய்ந்ததாக, ஆற்றல் பெற்றதாக இருக்கும். அதை வாங்கி கொள்றவர்களுக்கெல்லாம் அந்த பயன் இன்றே இல்லைன்னாலும் சரி, ஒரு நாளில் அது கிடைக்கும் என்று கூறி இப்பொழுது குரங்கா இருக்கும். அது பரிணாமத்தை பற்றி பேச போறோமே இல்லையா?